யோக கலை மாமணி கிருஷ்ண பாலாஜியின் யோக கலைகளை பார்ப்போம். பனிக்காலம் அப்படின்னு ஒன்று வந்தாலே எல்லாருக்குமே வந்து அந்த வறட்டு இருமல் அப்படின்னு ஒன்று வரும். ஸோ அது வர வர நம்மளுக்கு தொண்டை வந்து ரொம்பவே வலிக்கும். ஸோ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு யோக கலையில் ஏதாவது பயிற்சி இருக்கா?
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நம்ம குளிர் பனிகாலத்தில் வருகின்ற பல வகையான பிரச்சனைகளுக்கு எளிமையான தீர்வு பார்த்துட்டு வரோம். இப்போ பொதுவாக பனிகாலத்தில் நிறைய பேர்களுக்கு வரக்கூடியது அடுத்த ஒரு பிரச்சனை வறட்டு இருமல். அந்த இருமல் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. இதில் ரெண்டு பிரச்சனை, யாருக்கு இருமல் இருக்கின்றதோ அவரும் பாதிக்கப்படுகின்றார். ஒரு பத்து நபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அவர் தொடர்ந்து இருமுகின்ற பொழுது அந்த அவருடைய சுவாசத்திலிருந்து வரக்கூடிய அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள், அந்த கழிவுகள் அது மற்றவர்களையும் பாதிக்கின்றது. அப்போ அந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இருமக்கூடியவர்கள், இருமல் உள்ளவர்கள் ரெண்டு வகையில் தொந்தரவு உள்ள மனிதர்களாக அவர்களுக்கும் ஒரு பாதிப்பு, மற்றவர்களுக்கும் ஒரு பாதிப்பு. இந்த இருமல் இருக்கும் பொழுது ரெண்டு பக்கமும் அவர்களுக்கு ஒரு வலி ஏற்பட்டுவிடும். நுரையீரலுடைய இயக்கம் ஒழுங்காக இருக்காது. அப்போ இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு எளிமையான பயிற்சி நம்ம யோகத்தில் இருக்கின்றது. அப்போ இதுவரை பனிகாலத்தில், குளிர்காலத்தில், மழை காலத்தில் யாருக்கு அந்த இருமல் தொடர்ந்து இருக்கின்றதோ அவர்கள் இந்த பயிற்சியை கரெக்டாக எடுத்துக்கோங்க. நிச்சயமாக வரக்கூடிய பனிகாலத்தில் அந்த இருமல் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நேயர்களே, இன்றைக்கு நம்ம நாட்டில் நிறைய நபர்களுக்கு பார்த்தோம்னா டிபி, அந்த இருமலை நம்ம முதல்லையே கரெக்டாக முற்றுப்புள்ளி வச்சுட்டோம்னா அந்த டிபி அளவுக்கு போகாமல், காசநோய் அளவுக்கு போகாமல் நம்ம நிச்சயமாக தடுத்து விடலாம். அப்போ அந்த இருமல் எதனால் வருகின்றதுன்னா நம்ம உடல் தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும் அப்படிங்கிறது ஒரு எல்லோரும் அறிந்த ஒன்று தான். அப்போ அந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றுவதற்கு அந்த இருமலாக அது வெளியேறுகின்றது. அப்போ நாம் அந்த இருமல் வராத அளவுக்கு இந்த உடல் இயக்கத்தை நன்றாக பாதுகாத்துக்கிடணும். உடலில் வந்து எல்லாமே நன்றாக இயங்கணும். குறிப்பாக நுரையீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். உடம்புல சைனஸினுடைய தன்மை சமமாக இருக்கணும். அப்போ இந்த வாத, பித்தம், சிலேத்துமம் மூன்றையும் சமமாக வைக்கக்கூடிய ஒரு மூச்சு பயிற்சியையும் ஒரு முத்திரையும் பயின்றுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வரக்கு வரக்கூடிய பனிகாலத்தில், குளிர்காலத்தில் வறட்டு இருமல்னு சொல்லக்கூடிய இந்த இருமலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திடலாம். இருமல் வராமல் வாழ்ந்துட்டோம்னா நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும், நம்மால் பிறருக்கும் பாதிப்பு ஏற்படாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குரிய எளிமையான பயிற்சி நம் கையிலே இருக்கின்றது. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் செய்வதற்கு எடுக்கக்கூடிய நேரம் ஐந்து நிமிடங்கள் தான். நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக வறட்டு இருமல் அதிகமாக இருக்கின்றவர்கள் இப்பொழுதிலிருந்தே பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் உடல் இயக்கம் வருகின்ற பனிக்காலத்தில் நிச்சயமாக நல்ல ஒரு நோய் எதிர்ப்பாற்றலை பெற்றுக்கொள்ளும். உங்களுக்காக மிக எளிமைப்படுத்திய பயிற்சியை தான் கொடுக்குறோம். ஆனால் அதனுடைய பலன்கள் மிக அற்புதமாக இருக்கும். இப்பொழுது அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம அந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய அந்த வறட்டு இருமல் நீக்கக்கூடிய எளிமையான ஒரு மூச்சு பயிற்சியை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து அமர்ந்துக்கிடணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து கவனிக்கவும்.
இந்த பயிற்சியை சுகாசனத்துலையும் ப்ராக்டிஸ் பண்ணி காமிப்பாங்க, வஜ்ராசனத்துலையும் பயிற்சி பண்ணி காமிப்பாங்க. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூன்று எண்ணந்தண்டி மூச்சை உள்ளிழுக்கும் போது கையை மேலே கொண்டு வாங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கைக்குள்ளே கொண்டு வாங்க. One two three four five six, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்காக பண்ணுறாங்க. முதல்ல கைகளை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மூன்று எண்ணந்தண்டியும் கையை மேலே கொண்டு வாங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டே கைக்குள்ளே கொண்டு வாங்க. One two three four five six, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதேபோல் ஐந்து முதல் பத்து முறை பயிற்சி பண்ணணும். இப்போ இதே பயிற்சியை வஜ்ராசனத்தில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. உடல் பருமனாக உள்ளவங்க சுகாசனத்திலே பயிற்சி பண்ணுங்கள். வயதானவர்களும் சுகாசனத்திலே பயிற்சி பண்ணுங்கள். ரெண்டு கைகளையும் தோள்பட்டை பக்கத்தில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கொண்டு போங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு வெளியே விட்டுட்டே கைக்குள்ளே கொண்டு வாங்க. One two three four five six, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, சிக்ஸ் சொல்லும் பொழுது தோள்பட்டை கீழே கை வந்துடணும். மீண்டும் ஒரு முறை கை நல்லா தோள்பட்டை பக்கத்தில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கொண்டு வாங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு வெளியே விட்டுட்டே கைக்குள்ளே கொண்டு வாங்க. One two three four five six, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை முட்டி மேலே வச்சுக்கோங்க. நல்லா ஆழ்ந்து மூச்சை உள்ளழுங்க. நல்லா ஆழ்ந்து மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் நன்றாக மூச்சை நல்லாக ஆழ்ந்து உள்ளெடுங்க. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இதேபோல் பத்து முறை பதினைந்து முறை, பத்து முதல் பதினைந்து முறை நன்றாக மூச்சை உள்ளெழுத்து நன்றாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஆழ்ந்த சுவாசம் செய்கின்ற பொழுது நமது நுரையீரலுடைய இயக்கம், இதயத்தினுடைய இயக்கம் நன்றாக இருக்கும். உடலுக்குள்ள பிராண ஆற்றல் மிக அற்புதமாக கிடைக்கும். அந்த வறட்டு இருமலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலை இந்த எளிமையான பயிற்சியின் மூலமாக கிடைக்கின்றது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் நாளை எளிமையான யோகா முத்திரையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.